சாமுவேல் ஒரு சிறிய பையன்தான். அவன் ஏலி ஆசாரியருடன் தேவனுடைய ஆலயத்திலே தங்கினான். அவன் தினமும் ஆலயத்துல தேவனுக்கு சேவை பண்ணுவான், விளக்குகள் ஏற்றுவான், கதவு திறப்பான், எல்லாத்தையும் ஆர்வமா பண்ணுவான். அந்த நாட்களில் தேவனின் வார்த்தை ரொம்ப அரிது. ஒரு இரவு எல்லாரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். ஏலி ஆசாரியர் தன் இடத்தில் உறங்கிக் கொண்டிருந்தார். சாமுவேலும் தேவனுடைய ஆலயத்திலே தூங்கிக் கொண்டிருந்தான். அப்போ திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது, சாமுவேல், சாமுவேல். சாமுவேல் விழிச்சு, ஏலி ஐயா, நீங்க என்னை அழைத்தீங்களா என்று ஓடி போய் கேட்டான். ஏலி சொன்னார், இல்ல பையா, நான் அழைக்கல, போய் தூங்கிக்கோ. சாமுவேல் திரும்பி போயிட்டு தூங்கினான். மீண்டும் ஒரு தடவை தேவன் அழைத்தார், சாமுவேல், சாமுவேல். சாமுவேல் மீண்டும் எழுந்து ஓடிப்போனான். ஏலி ஐயா, இப்போ நீங்கதான் அழைத்தீங்களா? ஏலி சொன்னார், இல்லடா சாமுவேல், நான் அழைக்கல, போய் மீண்டும் தூங்கிக்கோ. மூன்றாவது தடவை தேவன் மீண்டும் அழைத்தார், சாமுவேல், சாமுவேல். இப்போ ஏலி புரிஞ்சுக்கிட்டார், அது தேவன் சாமுவேலை அழைக்கிறார் என்று. அவர் சொன்னார், சாமுவேல், அடுத்த தடவை அந்த குரல் கேட்டா இப்படி சொல்லு, பேசும் கர்த்தரே, உம் அடியேன் கேட்கிறேன். சாமுவேல் அப்படியே சென்று தன் இடத்தில் படுத்துக்கொண்டான். அப்போ தேவன் நாலாவது தடவை வந்தார். சாமுவேல், சாமுவேல் என்ற குரல் மீண்டும் கேட்டது. அப்போ சாமுவேல் அமைதியாகச் சொன்னான், பேசும் கர்த்தரே, உம் அடியேன் கேட்கிறேன். அந்த நேரத்தில் தேவன் சாமுவேலோட பேச ஆரம்பிச்சார். அவர் தன் வார்த்தையை அவனுக்கு வெளிப்படுத்தினார். அந்த நாள் முதல் சாமுவேல் தேவனோட குரலை கேட்ட சிறுவனாக ஆனான். அவனுடைய வாழ்க்கை முழுவதும் தேவனுக்குச் சேவை செய்து ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக வளர்ந்தான். இதுதான் தேவன் சாமுவேலை அழைத்த அற்புத கதை. தேவன் பேசுறதை கேட்க தெரிஞ்சா நம்ம வாழ்க்கையும் ஆசீர்வாதமா மாறும். தேவன் நம்மோட பேசுவார். நாமும் அமைதியாக கேட்டா அவரோட சத்தத்தை நிச்சயமாக கேட்கலாம்.